நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு முரா வகையைச் சேர்ந்த ஒரு எருமை ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியில் தாங்க இந்த எருமை இருக்குது. இரண்டாம் ஈத்து அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. பல்லமைப்பை பொறுத்தவரை 4 பல்லு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க எருமை. என்ன கன்று போடுறதுக்கு டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கம் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சுழியெலாம் இது இல்லை, சுழி சுத்தமான எருமைன்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்துர்லாம். எங்கேயாவது தமிழ்நாட்டில் எங்கேயாவது டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னால் கூட பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்து வையமட்டி அப்படிங்கிற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த எருமை தலைப்பேர்லேயே ஒரு 10லேருந்து ஒரு 13 லிட்டர் வரையும் கறவை கொடுத்துருக்குதுங்க. இந்த எருமை நல்லா சூப்பரான குவாலிட்டி, அருமையான வளர்ப்புங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்கள்.